Congress தேர்தல் அறிக்கையும் ராகுல் காந்தியும் திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பாஜக பிரதமர் வேட்பாளர் NarendraModi அவர்களின் தூக்கத்தை தொந்தரவு செய்துவிட்டார்கள். வலிமையான மாநில கட்சிகளால் உருவாகியுள்ள இந்தியா கூட்டணி வட இந்தியாவில் செல்வாக்கு பெற்று வருகிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்து மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு தேர்தல் களம் தயாராகி கொண்டிருக்கும் நிலையில் இதை எழுதும் போது கூட இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவின் சதவீதத்தை தேர்தல் ஆணையம் இன்னும் அறிவிக்கவில்லை. இந்த தேர்தலில் அனைத்து தரப்பினராலும் சந்தேகத்திற்கிடமான அமைப்பாக தேர்தல் கமிஷன் மாறியுள்ளது.
முதல்ல இந்த வாக்கு இயந்திரம் அப்படின்ற முறையில் இப்போ ஒரு தொகுதியில் எவ்வளோ வாக்கு பதிவாகுது அப்படின்றத வந்து அன்னன்னைக்கு சாயங்காலமே ஆறு மணிக்கு போலிங் க்ளோஸ் பண்ணுறாங்க, இல்லை ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா அதில் எவ்வளோ பதிவாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செவன்டீன் சி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மில் அங்கே booth level committee, booth level agents எல்லாருக்கும் அந்த ஃபார்மில் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் அந்த ஃபார்மை கொடுத்துருவாங்க. அந்த ஃபார்மில் வர்ற தகவல் ஒன்றா இருக்குது. இவங்க அதற்கு பிறகு தேர்தல் கமிஷன் வெப்சைட்டில் வெளியிடுற தகவல் வேற ஒன்றா இருக்குது. அதற்கு பிறகு வாக்கு எண்ணும் போது எடுத்து பார்த்தோம்னா அங்கே வேற ஒரு கவுண்ட் வருது. அதற்கு பிறகு விவிபேட்டை எண்ணி பார்த்தோம்னா அதில் வேற ஒரு கவுண்ட் வருது. சரி, இது எல்லாத்தையும் விட்டுட்டு உள்ளே போகிற எல்லாரும் கையெழுத்து போட்டுட்டு தான் ஓட்டு போடுறோம். அந்த கையெழுத்து எண்ணி பார்த்தோம்னா அது ஒரு நம்பராக இருக்குது. இப்போ எல்லாமே மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்றது தான். பூத்துக்கு உள்ளே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு ஸ்டெப்பு, மூணு இடத்துல வந்து நம்ம வாக்குகள் அப்படின்றது வந்து பதிவாகுது. ஒன்று நம்ம போடுற கையெழுத்து, ரெண்டாவது நம்ம போடுற ஓட்டு, மூணாவது விவிபேட்டில் வர்றது. இந்த மூணு ஒன்றா இருக்கணுமா இல்லையா? இந்த மூணு ஒன்றா இருக்கணுன்றது தானே அடிப்படை. அது சாமானியனுடைய சாதாரணமான எதிர்பார்ப்பு தானே. மூணுலையும் ஒருத்தன் தான் அமுக்குறான். சரி, கையெழுத்து போட்டாச்சு, ஒருத்தன் குத்துன ஓட்டு சரியாக பதிவாகாமல் போயிருச்சு அப்படின்னா, சரியாக பதிவாகலைன்னா விவிபேட்டு வராது. அப்போது அந்த இடத்துல வந்து கையெழுத்துக்கும் மிஷினுக்கும் மிஸ்மேட்ச் ஆகலாம். ஆனால் மிஷின் இன்னைக்கு சாயங்காலம் காட்டுற எண்ணிக்கைக்கும் எண்ணும் போது அன்னைக்கு காட்டுற எண்ணிக்கைக்கும் வேறுபாடு வருது. அது எப்படி? இங்கே கையெழுத்து போட்டதுக்கப்புறம் அங்கே செல்லாத ஓட்டு போட்டார், அல்லது தப்பாக ஓட்டு போட்டார், அதனால அங்கே பதிவாகலை. சரி, இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட முடியுது. அந்த மிஷின் அன்னைக்கு சாயங்காலம் ஒரு கவுண்ட்டை காட்டுது, ஜூன் நாலாம் தேதி வேற ஒரு கவுண்ட்டை காட்டும்னா அந்த மிஷின் மீதான நம்பிக்கையின்மை அங்கே தான் ஏற்படுது. இப்போ இது வெறுமன மிஷின் மீதான சந்தேகம் மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இந்தியாவின் வாக்களிப்பு அப்படின்றதுல வந்து இந்தியர்களுக்கு பல காலமாக குழப்பங்களும் சந்தேகங்களும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் அது உச்சகட்டத்தை தொற்றிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதற்கு முன்னாடி பூத் கேப்சரிங் நடக்கும், கள்ள ஓட்டு போடுவாங்க, இறந்து போனவங்க பேர்லலாம் உள்ளுக்குள்ளே போய் போலிங் நடத்துவாங்க, அஞ்சு மணிக்கு மேலே பூத்தை பூட்டிக்கிட்டு சா தாறுமாறாக ஓட்டு குத்துவாங்கன்ற செய்திகளெல்லாம் நம்ம வந்து கடந்த காலங்களில் பார்த்ததுண்டு, கேட்டதுண்டு, நேரில் நம்ம பார்த்தோமானா இல்லை. இது செய்திகளில் வரக்கூடியது, இதெல்லாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் என்ஷூர் பண்ணுறதுக்காக, இதெல்லாம் தவிர்க்கணுன்றதுக்காக தேர்தல் ஆணையம் நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. சிசிடிவி போடுறது, பாதுகாப்பை அதிகரிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் அதிகமான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுன்னு நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி தானே ஓட்டு போட வர்றாங்க. அப்போ குறைந்தபட்சம் இந்த ஜனநாயகத்தின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் ஒரு நம்பிக்கை வைத்து தான் ஓட்டு போட வர்றாங்க. இப்பவும் ஓட்டு போட வர்றாங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையில் வருகிறார்களா அல்லது இந்த ஜனநாயகத்தை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் அப்படின்றதுக்காக வர்றாங்களான்றது தான் இந்த எலெக்ஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்தில் தொடங்கி தேர்தல் ஆணையத்தினுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள் வரைக்கும் எல்லாமே கேள்விக்குள்ளாகுது. முந்தா நேற்று திங்கட்கிழமை வந்து ஹியரிங் வருது டெல்லி ஹைகோர்ட்டில். எதற்கு எதிராக? மோடியின் மீது தொடரப்பட்ட வழக்கு. மோடி எலெக்ஷனில் வந்து ஹேட் கேம்பெயின் பண்ணுறாரு, இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கும் ரெப்ரசன்டேட்டிவ் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கும் விரோதமானது, அவருக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும், அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்றது டிமாண்டு ப்ளீ. அந்த கோரிக்கையை வைத்து வழக்கு தொடுக்கப்படுது. அது வந்து இப்போ அதற்கு முந்தைய வாரம் வெள்ளிக்கிழமையே லிஸ்ட் ஆனது. அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஜட்ஜு லீவில் போயிட்டாரு. ஏன் லீவில் போனாருன்னு தெரில. சரி, இன்னைக்கு தானே லீவில் போயிருக்கிறாரு, அடுத்து வந்து விசாரிப்பார் பாருங்க, எங்கள் நீதித்துறைவா சந்தேகிக்கிறீங்க. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இது ஏற்றுக்கொள்ளத்தக்க வழக்கு அல்லன்னு சொல்லிட்டு வந்தோடனே வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிட்டு போயிட்டார். இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம். இதை கேள்வி கேட்டோம்னா தேர்தல் ஆணையம் வந்து இல்லை இல்லை நீங்கள் தேவையில்லாமல் சந்தேகப்படுறீங்க, மக்கள் நம்பிக்கை இல்லாமலா ஓட்டு போட வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களின் பக்கம் வந்து பழி எழுதி கொண்டிருக்கிறது. இந்த நிலை தான் வந்து ரொம்ப பெரிய சந்தேகத்தையும் ரொம்ப பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்துது.
தமிழ்நாட்டில் பாஜக அதிமுகவின் மறைமுக நிழலில் தேர்தலை சந்தித்தது. ஆனால் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலும் வெல்கிறோம் என வட இந்தியாவில் பிரச்சாரம் செய்கிறார் அமித்ஷா.
இல்லை, அடிப்படையில் பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒரு நெகட்டிவ் ஃபேக்டர். அதாவது எவ்வளவு பெரிய கூட்டணி வலு இருந்தாலும் அந்த கட்சி இருந்தால் அந்த கூட்டணி வெற்றி பெறாது அப்படிங்கிறது தான் வரலாறு. அது கடந்த கால வரலாறும் சரி, இப்போ அதிமுக அனுபவித்து வரக்கூடிய அந்த நெருக்கடியும் சரி, இது அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு. தமிழ்நாட்டில் பாஜக என்பது ஒரு ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸாகவே மக்களால் பார்க்கப்படுற ஒரு கட்சி. இது அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். அடுத்தது, இந்த தேர்தலில் அவங்க நிறைய முயற்சி பண்ணாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் முடிகிற வரைக்கும் பாஜகவினுடைய அடிப்படை கருத்துக்களை தேசிய அளவில் யாருமே பேசலை. அதாவது மதவாதம் குறித்தோ, பாகிஸ்தான் குறித்தோ, முஸ்லிம்கள் குறித்தோ, மாட்டுக்கறி சாப்பிட்றான், ஆட்டுக்கறி சாப்பிட்றான், மீன் சாப்பிட்றான், இந்த மாதிரி எந்த ஒரு கருத்தையும் தேசிய அளவிலேயே பாஜக பேசவே இல்லை தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிகிற வரைக்கும். ரெண்டே ரெண்டு லூஸ் டாக் குறிப்பிட்டு சொல்லணும்னா மூணு. ஒன்று, மகளிர் உரிமை தொகையை பிச்சைன்னு சொன்ன குஷ்புவனுடைய கருத்தும், மக்கள் பெறக்கூடிய வெள்ள நிவாரணத்தை பிச்சைன்னு சொன்ன நிர்மலா சீதாராமன் அவர்கள் கருத்தும், தமிழர்களை தீவிரவாதிகளாக போர்ட்ரேட் பண்ண அந்த கர்நாடகா காங் இவங்க ஒன்றிய அமைச்சர் ஒருத்தங்க அவங்களுடைய கருத்தை தாண்டி வேற எந்த நெகட்டிவான தாட்டும் தமிழ்நாட்டுக்கு முரணாகிற வரைக்கும் அவங்க பேசலை. அந்த அளவிற்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது தன்னுடைய தோளின் நிறத்தை மாற்றி தமிழ்நாட்டில் வலம் வந்தார்கள். பத்து எட்டு முறைக்கு மேலே பிரதமர் இங்கே வந்தார். இங்கேயே ரோட் ஷோ நடத்தினார், பொதுக்கூட்டம் நடத்தினார், இதெல்லாம் பண்ணார். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் பண்ணாங்க. ஒன்று, ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா பேசக்கூடிய ஹெச் ராஜா தொடங்கி ஆளுநர் ஆர் என் ரவி வரைக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பூட்டு போட்டு வச்சுருந்தாங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் இவர்கள் யாருமே வாயே திறக்கலை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், ஒரு பார்ப்பனர் அல்லாத இயக்கம் வேர்பிடித்து வளர்ந்த தமிழ்நாட்டில் பார்ப்பனர் அல்லாத கேண்டிடேட் லிஸ்ட் ஒன்று அவங்க போட்டாங்க. பாஜகவில் அது எதிர்பார்க்காத மாற்றம். இது எல்லாமே என்ன அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். தமிழ்நாட்டு மக்களை தன்னுடைய தோளின் நிறத்தை மாற்றி தன்னுடைய குரலை மாற்றி ஏமாற்றிடலாம் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை வந்து ஒரு வளர்ச்சியின் முகமாக பாஜக காட்டிய போதும் தமிழ்நாடு நிராகரித்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மோடியின் மோடியை வந்து ஒரு வலிமையான தலைவர், அந்நிய சக்திகளை விரட்டுவதற்கு, தேச பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஒரு வலிமையான உருவம் அப்படின்னு முன்னிறுத்திய போதும் தமிழ்நாடு நிராகரித்தது. அப்போ ஏற்கனவே இந்த அட்டம்ப்ட்லாம் அவங்க பண்ணி தோத்து போனது தான். அதனால் வந்து பாஜகவின் உண்மையான நிறம் என்ன, அவர்களுடைய தோளின் தன்மை என்னங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இது வந்து இப்போ கடந்து போகக்கூடிய விஷயம்தான். அவங்க வந்து பெரும் நம்பிக்கை விதைக்கிறது. நேற்று கூட அமித்ஷா பேசும்பொழுது தேர்தலுக்கு பிறகும் நாங்கள் பா தமிழ்நாட்டில் கணக்கு தொடங்குவோங்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கான செய்தி கிடையாது. இந்தியா முழுக்க ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஒன்று, இவங்க அமைக்க விரும்பின கூட்டணி பிஜேடி, ஏடிஎம்கே, அகாலிதளம், சிக்கிம் மோர்ச்சா, இப்படி இவங்க யாரையெல்லாம் கூட்டணிக்கு அழைத்தார்களோ அவர்களெல்லாம் கூட்டணி விட்டு வெளில போயிட்டாங்க பாஜகவுக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து யாரையெல்லாம் கூட்டணியோடு இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்களோ அந்த கூட்டணியெல்லாம் அமைஞ்சிடுச்சு. உதாரணத்துக்கு ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி, மகாராஷ்டிராவில் அந்த சேனா என்சிபி காங்கிரஸ் கூட்டணி, ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி, இப்படி அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணி என்று இவர்கள் எதையெல்லாம் தடுக்கணும்னு நினைச்சாங்களோ அது நடந்துருச்சு. இவங்க விரும்பினது நடக்கலை. இப்போ ரெட்டை தோல்வியை அவர்கள் கூட்டணி அமைப்பதிலே கண்டுவிட்டார்கள். பிரச்சாரத்தினுடைய நரேட்டிவ் செட் பண்ணுறதுலையும் மோடிங்கிற முகம் பெருசாக எடுபடலை. அப்போ இந்தியா முழுக்க ஒரு பின்னடைவு ஏற்படுது. தொண்டர்கள் உற்சாகம் குறையிறாங்க, பாஜகவினுடைய தொண்டர்கள். ஏன்னா அவங்க இந்த பத்து ஆண்டுகளில் அவங்களை நோக்கி வந்தவங்க யாரும் தோல்வியை பார்க்காதவங்க. அப்போ ஒரு தோல்வியை நோக்கி நகரணுங்கிறது அவங்களை நிலைகுலைய வச்சிடும். அப்போ அந்த நிலைகுலைவை தடுப்பதற்காக நாங்கள் தமிழ்நாட்டிலே வெற்றி பெறுறோம் அப்படின்னு ஒரு இமேஜை உருவா உருவாக்க அமித்ஷா விரும்புகிறார். இது வந்து புதுசு கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராமநாதபுரம் பூத் லெவல் மெம்பர்ஸ் கூட்டத்தில் வந்து பேசிட்டு நாங்கள் முப்பத்தஞ்சு இடங்கள் என்டிஏ ஜெயிப்போம்னு சொல்லிட்டு போனார். ஜீரோக்கு ஏற்கனவே இருந்த ஒரு தொகுதியும் போணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு போனார்.
ஆட்சி இருந்த கட்சி வீட்டுக்கு போனது. அப்போ தமிழ்நாடு குறித்து அவர்கள் புரிதல் இல்லை. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், மற்ற இடங்கள்லாம் இத்தனை நம்பர்ஸ் ஜெயிப்போங்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் அதை அவரால் சொல்ல முடியல. தமிழ்நாட்டில் ஜெயிப்போம், அது எதுக்குன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்சிக்காரர்களை ஊக்கப்படுத்துவதற்கு. தமிழ்நாட்டிலே நாங்கள் ஜெயிக்கிறோம், காங்கிரஸ் சொல்லக்கூடிய அந்த இருநூறுக்கு கீழே பிஜேபிங்கிற வாதம் வந்து பொய் அப்படின்னு உருவகத்தை உருவாக்குறதுக்கும், மக்கள் அன்டிசைடாக இருக்கக்கூடிய அல்லது ஜெயிக்கிற குதிரை மேலே பந்தயம் கட்டலாங்கிற மாதிரியான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்களை கவருவதற்காகவும் தான் தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிக்கிறோங்கிறது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது அடிப்படையில் வெறுப்புக்கு எதிரான மண். நீங்கள் பாஜகவுக்கு எதிராக அது இதுங்கெல்லாம் அப்புறம், அடிப்படையில் தமிழ்நாடு வந்து வெறுப்பை புறங்கையால் அடித்து விரட்டக்கூடிய ஒரு மண். அந்த அடிப்படையில் வெறுப்பை விதைக்கிற பாஜகவுக்கு இங்கே இடம் இருக்க போகிறது கிடையாது.
பாஜக வேட்பாளராக போட்டியிடும் NarendraModi சர்வதேச அளவில் ஒரு முகமும் உள்ளூரில் இன்னொரு முகத்தையும் காட்டுகிறார். இந்த தேர்தலில் தோல்வி பயம் அவரை மீண்டும் குஜராத் மாடலான மதவாத மாடலை கையில் எடுக்க தூண்டியுள்ளது.
மோடி வந்து உலகளவில் போய் பேசுறாரு. என்ன சொல்றாரு? உலகத்துக்கே மக்களாட்சியை கற்றுக் கொடுத்தவர்கள் நாம் தான், காந்தி பிறந்த பூமி இது, அஹிம்சா பூமி இது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் போய் பேசுறாரு. அந்த அமெரிக்காவை சேர்ந்த ஊடகங்கள் கழுவி ஊற்றுகிறார்கள். இது என்ன மாதிரியான ஜனநாயகம்? இந்த ஓட்டு பெட்டியில வந்து சந்தேகம் இருக்குன்னு மக்கள் எல்லாம் போய் கேஸ் போட்டிருக்கிறாங்க. மக்கள் கேஸ் போட்டிருக்கிறாங்க. கேஸ் போட்டது யாரு? A D R, association for democratic reforms என்ற அமைப்பு கே கேஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த அமைப்பு பிஜேபிக்கு எதிராக மட்டும்தான் கேஸ் போட்டிருக்கா? இல்லை. இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு காங்கிரஸுக்கு எதிராகவும் பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து நடத்தி இருக்கிறது இந்த அமைப்பு. அந்த அமைப்பு கேள்வி கேட்குது. அவங்க எந்த அரசியல் கட்சிக்கும் சார்பில்லாதவர்களாகத்தான் இருக்கிறாங்க. மக்களாட்சியின் பக்கம் இருந்து தானே அவங்க கேள்வி எழுப்பணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து எதிர்கட்சிக்காரன் தேவையில்லாமல் சந்தேகப்படுறான். எதிர்கட்சிக்காரன் சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. எதிர்கட்சிக்காரன் சந்தேகத்துக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய மோசடி. ஏன்னா இந்த தேர்தல் அப்படின்ற இந்த விளையாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த விளையாட்டில் கலந்துக்கிற எல்லாருக்கும் விதிமுறைகள் சரியாக பின்பற்றப்பட வேண்டும், இந்த விளையாட்டில் சமமான விதிகள் இருக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப பேசிக்கான விஷயம். ஆனால் இதில் பங்கேற்பாளர்கள் யாரு? தேர்தலில் போட்டியிடக்கூடிய எல்லா கட்சிகளும் தான் பங்கேற்பாளர்கள். பிஜேபியும் பங்கேற்பாளர், திமுகவும் பங்கேற்பாளர், காங்கிரசும் பங்கேற்பாளர். பங்கேற்பாளர்களுக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு ஆட்டத்தை ஆடி அதில் வெற்றியை வெற்றி பெற்றவரை இந்த நாட்டை ஆளும் வாய்ப்பை கொடுக்குறீங்க அப்படின்னா அது இந்தியாவுக்கு செய்கின்ற மோசடி இல்லையா? அது ஜனநாயகத்துக்கு செய்கின்ற மோசடி இல்லையா? மேடைக்கு மேடை அம்பேத்கரை பற்றி பேசுகிறார், மேடைக்கு மேடை ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார். ஆனால் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதுக்கு ஏன் மோடியை நீங்க குற்றம் சொல்றீங்க? தேர்தல் ஆணையம் தனியா இருக்கு, மோடி தனியா இருக்கிறார். எங்க தனியா இருக்கிறார்? இந்த தேர்தல் ஆணையரை நியமித்து கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? இந்த பிரதமர் தானே கையெழுத்து போடுறாரு, இந்த உள்துறை அமைச்சர் தானே கையெழுத்து போடுறாரு, இவரும் கேபினெட் மந்திரியும் சேர்ந்து தானே தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாங்க. அப்ப அடிப்படையில் ஒரு சந்தேகம் வந்துருது இல்ல, அந்த தேர்தல் ஆணையரோட விசுவாசம் அரசியலமைப்பு சட்டத்துக்கா இல்ல உனக்கான்ற கேள்வி வந்துருது இல்ல? உனக்கான்ற கேள்வியை உறுதிப்படுத்துற மாதிரி அவரும் உன் பேரே இல்லாம கடிதம் கொடுக்குறாரு. அப்ப அந்த சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஆள் யாரு? அவரை கேட்டோம்னா ஒருத்தர் கண்ணை முடிக்கிறாரு, ஒருத்தர் வாயை முடிக்கிறாரு, ஒருத்தர் காதை முடிக்கிறாரு. மூன்று குரங்கு பொம்மைகளை போல அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைதி இந்தியாவின் ஜனநாயகத்துக்கு ஊதுகின்ற சங்குமணியான் கேள்வி எழுப்புறத மக்கள் தான் எழுப்பி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பதில் சொல்ல முடியாது என்று சங்கை ஊதிக்கொண்டே இருக்கிறது தேர்தல் ஆணையம்.
மண்டல் கமிஷன் தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. ஆனால் இன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு தன் வாழ்நாள் லட்சியம் என்கிறார் ராகுல் காந்தி. அதனுள் ஒளிந்திருப்பது சமூக நீதி.
இல்லை, அடிப்படையில் ஓபிசிகளும் சரி, பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், இவங்க தங்களுடைய இட உரிமைக்காக நடத்திய போராட்டங்கள் எல்லாமே காங்கிரஸ் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தான். ஏன்னா அவர்கள் தான் நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தாங்கிறதுனால. ஆனால் இந்த போராட்டங்களுக்கு செவிசாய்த்து மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவற்றை நிறைவேற்றி தந்ததும் காங்கிரஸ் தான். முதல் சட்ட திருத்தத்துக்கு எதிராக பெரியாரும் திமுகவும் தமிழ்நாடும் போராடியது. அந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றியவர் நேரு தலைமையிலான காங்கிரஸ் தான், இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்காக. அதே சமயம் எண்பத்தி ரெண்டில் வந்து பட்டியலின மக்களுக்கு பதினஞ்சு சதவீதம், பழங்குடியின மக்களுக்கு ஏழரை சதவீதம்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபார்முக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வரணுங்கிற போராட்டம் ஒரு இருபது ஆண்டு கால போராட்டம். அந்த போராட்டத்தை வந்து எண்பத்தி ரெண்டில் நிறைவேற்றி கொடுத்ததும் காங்கிரஸ் தான். மண்டல் கமிஷன் அமலாக்கியது, அதுக்கான அரசாணை வெளியிட்டது சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்களுடைய அரசு. அந்த அரசு ஆணைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் இந்திரா சஹானி வழக்கு வந்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்தபோது காங்கிரஸ் அரசு தான் ஆட்சியில் இருந்தது, நரசிம்மராவ் அவர்களுடைய அரசு. நரசிம்மராவ் அரசுல மண்டல் கமிஷன் அமலாக்கத்துக்கான அந்த ஜிஓவை அமல்படுத்தியது நரசிம்மராவ் கவர்மெண்ட் தான், காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். அதே போல நீண்டகால கோரிக்கையாக இருந்த கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது தான் மண்டல் ஆணையம். ஆனால் வி பி சிங் அவர்கள் வேலைவாய்ப்பில் மட்டும்தான் அவரால் கொடுக்க முடிஞ்சுச்சு அன்னைக்கு இருந்த சூழலில், கல்வியில் கொடுக்க முடியல. தமிழ்நாடு மட்டும்தான் கல்வியில் வேலைவாய்ப்புங்கிறது, கல்வியில் இடஒதுக்கீடுங்கிறத திரும்ப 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 வலியுறுத்திக்கிட்டே வந்துச்சு. ஏன்னா நீங்கள் கல்வியில் இடஒதுக்கீடு கொடுக்காம தகுதியானவர்களாக உருவாக்காமல் அந்த கல்வி தகுதியை பெறாமல் இடஒதுக்கீட்டை வந்து நீங்கள் வெறும் வேலைவாய்ப்பில் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற கேள்வியை நம்ம தான் எழுப்பணும். அதன் விளைவாகத்தான் ரெண்டாயிரத்தி ஆறு educational central educational institution act C E I ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்து அப்போ ரிசர்வேஷன் வந்து இடஒதுக்கீடு ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் கல்வி நிலையங்களில் கொடுத்தாங்க. அதன் பிறகு அபய்நாத் வழக்கு அப்படிங்கிற பேரில் all India quota medical seats பிஜியில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுன்ட்டு ஒரு கோரிக்கை வந்துச்சு. அதை நீதிமன்றத்தில் போய் தானாகவே நாங்கள் கொடுத்துட்றோன்னு ஒரு அஃபிடவிட் போட்டு அந்த வழக்கை முடிச்சு வச்சு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இப்படி இதுவரைக்கும் ஓபிசிகளும் எஸ்சி மக்களும் எஸ்டி மக்களும் பெற்ற அத்தனை சதவீத இடஒதுக்கீடும் போராடியது காங்கிரஸுக்கு எதிராக தான், ஆனால் கொடுத்ததும் காங்கிரஸ் தான். பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய பதினாறு ஆண்டு கால ஆட்சி காலத்தில் வாஜ்பாய் பிளஸ் மோடி ஒரே ஒரு சதவீதம் கூட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ பட்டியலின பழங்குடியின மக்களுக்கோ இடஒதுக்கீட்டை கொடுக்கல. மாறாக அதிகாரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் இருக்கக்கூடிய பார்ப்பனர் மற்றும் முன்னேறிய சாதியினருக்கு பத்து சதவீதத்தை வித்தவுட் டேட்டா கொண்டு போய் கொடுத்தாங்க. நீங்கள் கல்வியில் இடஒதுக்கீடு கொடுக்கறது, வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்கறது, அதிகாரம் கொடுக்கறதெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம். கடன் கொடுக்குறாங்கல்ல, முத்ரா கடன் கொடுக்குறாங்கல்ல முத்ராங்கிற பேரில், அதில் அறுபத்தி அஞ்சு சதவீதம் வந்து முன்னேறிய சாதியினருக்கு தான் பணம் கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த நாட்டின் பெரும்பகுதி மக்கள், ஏறக்குறைய எழுபது சதவீதத்திற்கு மேலான மக்கள் வாழக்கூடிய தொகுப்புக்கு வெறும் முப்பத்தி நாலு சதவீதம் தான், முப்பத்தஞ்சு சதவீதம் தான் இவங்க வந்து கடனே கொடுக்குறாங்க. இப்போ அதிகாரமெல்லாம் அப்புறம், முதல்ல கடன் கூட கொடுப்பதற்கு இவர்கள் மனது வரல அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்கு.
நானூறு தொகுதிகளில் வெல்வோம் என்ற பாஜகவின் குரல் நாளாக நாளாக பம்முகிறது. தோல்வி பயத்தில் பொய்யை தவிர வேறு எதையும் பேசுவதில்லை. ஆனால் இந்தியா கூட்டணியின் வெற்றியை ஒரு தொடக்கம் என்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள்.
இல்லை, இந்த தேர்தல் முடிவு அப்படின்றது முதல்ல எப்படி வரும்ன்றதுக்கு முன்னாடி எப்படி வந்தால் இந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். இந்த தேர்தல் முடிவு என்பது வெறுமன மோடியை விரட்டுவதற்காக அல்ல, வெறும் அமித்ஷாவை விரட்டுவதற்காக அல்ல. ஆர்எஸ்எஸ்ஸினுடைய சித்தாந்தம் பாசிச வடிவம் எடுத்து இந்தியாவையே உலுக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. அதை விரட்டுவதற்கான போராட்டத்தின் துவக்க புள்ளி இது. It this is not an end game. இது வந்து இறுதி போராட்டம் கிடையாது, இதுதான் தொடக்க போராட்டம். இந்த போராட்டத்தில் காங்கிரஸ் ஜெயித்து ஆட்சியை அமைத்தாலும் கூட அதற்கு பிறகு இந்தியா சந்திக்க போகின்ற சிக்கல்கள் அப்படின்றது ரொம்ப பெரிய சிக்கல்களாக இருக்க போகிறது. ஏனென்றால் இவர்கள் அந்த அளவிற்கு அதிகார மையங்களையும் அதிகார பீடங்களையும் அவ்வளவு அழுக்கானதாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த அழுக்கையெல்லாம் சுத்தப்படுத்தி புனிதப்படுத்துவதற்கு மிகப்பெரிய காலத்தை இந்தியா எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கும். உதாரணத்திற்கு தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாடு போராடி வென்று வைத்திருந்த உரிமைகள் எல்லாத்தையும் இழந்திருக்கிறோம். என்னென்ன உரிமைகளை எல்லாம் இழந்திருக்கிறோம்? நீட்டில் நம்முடைய உரிமையை இழந்திருக்கிறோம், கல்வியில் நம்முடைய உரிமையை இழந்திருக்கிறோம், மக்களுடைய வேளாண்மை தொடர்பான விஷயங்களில் நம்முடைய உரிமையை இழந்திருக்கிறோம், மருத்துவத்துறையில் நம்முடைய உரிமையை இழந்திருக்கிறோம். இதையெல்லாம் ஒரே நாளில் ரிவர்ஸ் பண்ணிட முடியுமா அப்படின்னா முடியாது. அதற்கு எதிராக நீண்ட மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டிய ஒரு போராட்டத்தை இந்த கூட்டணி தேர்தலுக்கு பிறகு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதனால இது வந்து அவ்வளவு எளிமையாக கடந்து போகக்கூடிய ஒரு போராட்டமோ அல்லது வந்து ஒரு தேர்தலோ அல்ல. இதை முதலில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா அல்லது பிஜேபி கூட்டணி ஜெயிக்குமா அப்படின்றத எடுத்து பார்த்தா இன்னைக்கு மோடியினுடைய பயத்திலிருந்து தெளிவாக ஒன்று புரிகிறது, இந்தியா கூட்டணி நிச்சயமாக ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது. காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் புரிஞ்சுக்கிடுச்சோ இல்லையோ, ஆனால் அந்த தேர்தல் அறிக்கையின் மகத்துவத்தை இவர் புரிந்து வைத்திருக்கிறார். அதனால்தான் அதை பார்த்து இவ்வளவு அலறலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். வளங்களை பகிர்ந்தளிப்பதை பற்றி பேசும்போது இவர் என்ன சொல்றாரு, காங்கிரசுக்கும் மக்களுக்கும் இடையில் சுவராக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே நீங்க கட்டி வச்ச சுவரையெல்லாம் பார்த்தோமே, குஜராத்தில் ட்ரம்ப்பை கூட்டிட்டு வரும்போது சேரிகளை மறைத்து நீங்க கட்டி வச்சிருந்த சுவரெல்லாம் இந்தியா பார்த்து கொண்டுதானே இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல மக்கள் முன்னாடி யாராவது பெரிய தலைவர்கள் வர்றாங்க அப்படின்னா கண்ணு முன்னாடி சேரி பற்றக்கூடாதுன்றதுக்காக உயர உயரமான சீலைகளை கட்டி நீங்க கட்டின சுவரையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ இந்த சுவர் கட்டும் அரசியலை எல்லாம் மக்கள் ஏற்கனவே பார்த்து விட்டார்கள். இப்போது மக்களுக்கு தேவை வளங்களை பகிர்ந்தளிப்பது தான். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வளங்களை வந்து நான் பிடுங்கி இன்னொருத்தட்ட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லலை.
மாநிலங்களின் கூடுகைதான் இந்தியா என்பதை இந்தியா கூட்டணி அடிப்படையில் உணர்ந்து வைத்திருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அத்தனை மாநில கட்சிகளும் தனித்தனியான தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். ஏன் ஒன்றுபட்ட தேர்தல் அறிக்கை வரலன்னு சிலர் கேள்வி கேட்கிறாங்க. ஏன் ஒன்றுபட்ட ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுக்கணும்? இது ஒன்றுபட்ட ஒரே சமநிலமாக இல்லையே. தமிழ்நாடு ஒன்றாகவும், கேரளா ஒன்றாகவும், கர்நாடகா ஒன்றாகவும், ஆந்திராவும் தெலுங்கானாவும் வேறாகவும், இப்படி ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் தேவையான அரசியல் தனித்தனியாக இருக்கும்போது அந்தந்த நிலப்பரப்புக்கான அரசியலை அந்தந்த மாநில கட்சிகள் பிரசன்ட் பண்றாங்க. தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அறிக்கையை பிரசன்ட் பண்றாங்க. சிபிஎம்னுடைய அறிக்கையா இருக்கட்டும் அல்லது காங்கிரசினுடைய அறிக்கையா இருக்கட்டும், இது வந்து ஒரு இன்க்ளூசிவான ஒரு அறிக்கை. அதே போல இந்த இன்க்ளூசிவிட்டிக்கு உள்ளுக்குள் இருக்கக்கூடிய யூனிக்னஸ் அட்ரஸ் பண்றதுக்கு அந்தந்த மாநில கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கை உதவுகிறது. இதுதான் இந்தியா கூட்டணி என்னும் கதம்பத்திற்கு மிகச்சிறந்த வலிமையை சேர்ப்பதாக இருக்கிறது. அது மக்கள் மத்தியில் சரியாக கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டின் திராவிட மாடல்தான் இன்று வட இந்தியாவில் பேசுபொருளாகி இருக்கிறது. அன்று மண்டல் கமிஷன், இன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு என தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் மாற்றத்துக்கான விதை விதைக்கப்பட்டு விட்டது.
இந்த நாற்பது தொகுதியில இதற்கு முன்னாடி வெற்றி பெற்ற எம்பிக்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வெற்றி பெற்ற எம்பிக்கள் தான் முப்பத்தொம்போது எம்பிக்கள் வெற்றி பெற்றாங்க நாற்பதுல. அந்த முப்பத்தொம்போது எம்பிக்கள் தான் நாடாளுமன்றத்துக்கே ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுத்தார்கள். மொழி உரிமை பற்றி அவர்கள் பேசினார்கள். மாநில அளவில் இருக்கக்கூடிய மக்களின் உரிமைகள் பறிக்கப்படுவதை பற்றி பேசினார்கள். அதற்கு முன்பாக அப்படியான குரல்களை எல்லாம் கேட்டதே கிடையாது. திருமாவளவனா இருக்கட்டும், ரவிக்குமாரா இருக்கட்டும், தயாநிதி மாறனா இருக்கட்டும், தமிழச்சி தங்கபாண்டியன், கனிமொழி, யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சு சு வெங்கடேசனா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் பிரசன்ட் பண்ண டாபிக்ஸ் அப்படின்றது இன்னைக்கு தேசிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நாடாளுமன்றத்திலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் ஒவ்வொரு முறையும் போய் கேட்ட முக்கியமான கேள்வியில் ஒன்று எய்ம்ஸ் பிரச்சனை. அந்த எய்ம்ஸ் தமிழ்நாட்டுக்கு ஏன் இன்னும் தரமாட்டீங்க அப்படின்ற கேள்வியை நம்ம தொடர்ந்து கேட்டோம். இன்னைக்கு அந்த கேள்வியை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஏன் உதயநிதி ஸ்டாலின் செங்கலை தூக்கிட்டு சுத்துறாரு அப்படின்றத வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் அங்கே வீடியோவா மாற்றி மக்கள் மத்தியில் போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் பெரிய மாற்றத்தை எப்படி ஏற்படுத்தி இருக்குன்னா, இங்கே நம்ம செங்கல் எடுத்தோம் அப்படின்னா ராகுல் காந்தி கேரளாவில் ஒரு சொம்பை காட்டி இந்த வெறும் சொம்பைத்தான் பிஜேபி உங்களுக்கு கொடுத்துருக்குன்றாரு. தேஜஸ்வி யாதவ் நேற்று வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் எடுத்துட்டு போய் மோடி பேசுனதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ப்ளே பண்ணி காட்டுறாரு. இதை அவன் செஞ்சாரா செஞ்சாரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கேட்குறாரு. அதன் மூலமாக ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்திருக்கிறார். இப்படி தமிழ்நாடு காட்டிய குறியீடுகளும் தமிழ்நாடு காட்டிய ஒவ்வொரு சிந்தனை ஓட்டமும் தேசிய அளவில் இன்றைக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தனிப்பட்ட கட்சிகளுக்காக மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி என்கின்ற உருவாக்கத்திலேயே திமுகவின் பங்களிப்பு ரொம்ப பெரியது. திமுகவுக்கு இந்த ஐடியா எங்கிருந்து வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து வருகிறது. அன்றைக்கு ஒரு பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அண்ணா கட்டிய அந்த வானவில் கூட்டணி என்பது தமிழ்நாட்டின் அரசியலை நிரந்தரமாக மாற்றியமைத்தது.
அப்படியான ஒரு நிரந்தர மாற்றத்தை அமைக்க வேண்டும் என்றால் பொது பொது எதிரியை வீழ்த்துவதற்காக நம்மிடையே ஒரு இணக்கம் ஏற்பட்டு ஒன்றுபட வேண்டும் அப்படின்றது அண்ணா கொடுத்துட்டு போன ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை தான் ரெண்டாயிரத்தி நாலுல கலைஞர் பின்பற்றினார். அதே ஃபார்முலாவை தான் விபி சிங் ஆட்சி அமைந்த போதும் கலைஞர் பின்பற்றினார். இன்றைக்கு அதே ஃபார்முலாவை இந்த பாச பிஜேபி வீழ்த்துவதற்காக ஸ்டாலின் தான் ப்ரொப்போஸ் பண்ணாருன்றதை யாரும் மறுப்பதற்கில்லை. ராகுல் காந்தியோ மா மம்தா பானர்ஜியோ யாராக இருந்தாலும் அவங்க ஓப்பன் கிரெடிட்டை ஸ்டாலினுக்கு கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தும் இருக்கிறார்கள். அதனால தான் ராகுல் காந்தி சொல்றாரு, இவர் தான் என் அண்ணன், இதுக்கு முன்னாடி நான் அரசியல் கட்சியை சேர்ந்த யாரையும் நான் உறவு சொல்லி கூப்பிடுற பழக்கம் எனக்கு கிடையாது, ஆனால் இவரை நான் உரிமையோட சொல்லுவேன் என்னோட அண்ணன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்கிறாங்களா? கிடையாது. இந்தியாவுக்கான ஒரு தத்துவத்தை தமிழ்நாடு உற்பத்தி செய்து கொடுத்திருக்கிறது. இந்தியா ஒரு நாடாகவும் இந்தியா ஒரு மக்களாட்சி நாடாகவும் இருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டின் இந்த தத்துவங்களை பின்பற்ற வேண்டும். ரெண்டாவது, இந்த நாற்பது இடங்களினுடைய முக்கியத்துவம் என்பதை புரிய வைப்பது மட்டுமல்லாமல், தமிழ்நாட்டில் நாற்பது இடம்னா இந்த நாற்பது இடமும் முக்கியம், மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி ரெண்டுனா அந்த நாற்பத்தி ரெண்டு முக்கியம். இந்த நாற்பதுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது, அந்த நாற்பத்தி ரெண்டுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் எண்பது, அந்த எண்பதுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது. பீகாரில் நாற்பது, அந்த நாற்பதுக்கு தனி முக்கியத்துவம் இருக்கின்ற பார்வையையே தமிழ்நாடு தான் இந்திய அளவில் கொடுத்திருக்கிறது.
பாஜக எதிர்ப்பை முதன் முதலாக அழுத்தமாக வெளிப்படுத்தியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்று இந்திய அரசியலை திராவிட மாடலை மையமாக வைத்து சுழல்வதை பார்க்கிறோம்.
காங்கிரஸை எதன் காரணமாக பெரியார் எதிர்த்து விட்டு வெளில வந்தாரோ அந்த காரணங்களை இன்றைக்கு காங்கிரஸ் தன்னுடைய தலை மீது தூக்கி வைத்து கொண்டு இந்தியா முழுக்க எடுத்துட்டு போகுது. அதிலும் குறிப்பாக சேரன்மாதேவி குருகுல போராட்டம் நடந்த அதே திருநெல்வேலி மண்ணில் நின்று நாங்கள் பெரியாரின் தத்துவங்களை வந்து இந்தியாவிற்கானதாக மாற்றுகிறோம்னு ராகுல் காந்தி சொல்லுவது ஒரு வரலாற்று தருணம். அது வந்து இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னா பெரியாரின் தத்துவங்கள் எந்த அளவிற்கு வலிமையானவை, திராவிட இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடுகள் எந்த அளவிற்கு மக்கள் நலன் சார்ந்தவை அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று இது. இதை யாரா ஒருத்தர் வந்து ப்ரமோட் பண்ண வேண்டியிருந்தது, உலகத்திற்கு சொல்ல வேண்டியிருந்துச்சு. இதை கேரி பண்ணிட்டே வந்ததுனால தான் இன்னைக்கு அதை அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலில் இருக்கிறாங்க. யாராவது கேரி பண்ணாமல் அப்படியே போட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா அது செத்து புதைக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு அது மீண்டும் உயிர் பெற்று இந்தியா முழுவதுக்குமான ஒரு சித்தாந்தமாக மாறி இருக்காது. அதை செய்தவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். தொடர்ந்து எப்படி வந்து ஒரு காலத்தில் மதிய உணவு திட்டம் உலகத்திற்கான மாடலாக மாறியதோ, இன்றைக்கு காலை உணவு திட்டம் உலகத்திற்கான மாடலாக மாறி இருக்கிறது. எப்படி வந்து தமிழ்நாட்டினுடைய மகளிருக்கான இலவச பேருந்து இன்னைக்கு ஒரு மாடலாக உருமாறி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்து இன்றைக்கு இந்தியாவுக்கான தத்துவமாக, இந்தியாவுக்கான மாடலாக மாறி இருக்கிறது. நாளைக்கு உலகம் முழுக்க அது போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு அதில் இருக்கிறது. இப்படி ஸ்கீம் பேஸ்ட்லையும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதில் ஆல் இண்டியா கோட்டா மெடிக்கல் பிஜிக்கு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி பாஜகவுக்கு மீது, பாஜக அரசு மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டு அந்த இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர் எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள். அது வந்து ஒரு உந்து சக்தியாக இருந்தது. அதே போல் அகில இந்திய பிற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமைப்பு என்கிற பெயரில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சமூக நீதி கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு பெயரில் சமூக நீதியின் பெயரால் இந்த கூட்டணியெல்லாம் அமைவதற்கு முன்பே எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியை எடுத்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர். அதே போல் தன்னுடைய தொடர்ந்து பிறந்தநாள் விழாக்கள்லையும் மற்ற மற்ற நிகழ்ச்சிகள்லையும் எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு தமிழ்நாடு என்ன சொன்னதுங்கிறதை எடுத்து சொல்லி இந்த மாதிரி ஒரு சித்தாந்த யுத்தத்திற்கான களத்தை முதல் முதலில் அமைத்தவர் அவர்தான். அந்த களத்தில் பங்கேற்பாளர்களை வந்து உறுதியோடு ஒன்றிணைத்தது அவர்தான். அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பத்தொம்போதிலிருந்து தமிழ்நாட்டில் அவர் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி, இன்டாக்டான வலிமையான அந்த கூட்டணி, எவ்வளவு கசப்பு இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சமாளித்து ஒன்றுபட்டு கொண்டு போகக்கூடிய அந்த தன்மை. அதே மாதிரி இந்தியா முழுக்க ஒரு கூட்டணி உருவாக்கணும், நம்ம வந்து சீட் ஷேர் பண்ணிப்போம், கூட்டணி வச்சுப்போம், அதுவும் இல்லைன்னா ஒரு காமன் கேண்டிடேட் போட்டுப்போம் அப்படிங்கிற அந்த சொல்யூஷனை முதல் முதல்ல கொடுத்தது அவர் தான். அப்போ இந்த பிரச்சார இந்த தேர்தலுக்கான களத்தை தயார் செய்ததும் அவர் தான். அதில் பேசப்படக்கூடிய தத்துவங்களுக்கு வினையூக்கி கிரியாக்கியாக இருந்ததும் அவர் தான். அதனுடைய பங்கேற்பாளர்களுடைய ஒற்றுமையை உறுதி செய்வதற்கான அந்த மாடலை கொடுத்ததும் அவர் தான். அது திமுகவின் தொன்று தொட்டு வரக்கூடிய மாடல். காங்கிரசினுடைய அரசை வீழ்த்துவதற்கு எந்த உத்தியை அண்ணா கையாண்டாரோ அதே உத்தியை இன்றைக்கு காங்கிரஸை வெல்ல வைப்பதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் கையாளுகிறார். இதுவும் ஒரு வரலாற்று தருணம். அப்போ காங்கிரஸ் வந்து திராவிடமயமாகி இருக்கிறது. ஒரு நாற்பதுகளுடைய இறுதியில், இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐம்பதுகளுடைய மத்தியில் அண்ணா ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. இந்த விடுதலை உணர்வு அது இது இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பகுத்து பார்த்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக ஒரு திராவிட காங்கிரஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு காங்கிரஸ் திராவிட இயக்கத்தின் விரிவாக்கப்பட்ட வடிவமாக ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறது. அதை இந்த நாட்டு மக்கள் ஏற்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நம்புகிறோம்.
இந்துக்களின் பேரரசன் போல தன்னை நிலைநாட்டிக் கொள்ளும் மோடி சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை நகர்த்துகிறார். எப்போதெல்லாம் இந்தியாவுக்கு நெருக்கடி நேருகிறதோ அப்போதெல்லாம் மக்கள் சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை நிலைநிறுத்தியுள்ளார்கள். அதே மாற்றத்திற்கான காலம் தேர்தல் மூலம் நெருங்கிவிட்டது.